யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி பிரதேச சபையின் தவிசாளராக குமாரசாமி சுரேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் தவிசாளருக்காக கு சுரேந்திரன், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பில் தம்பையா சிவராசா ஆகியோர் முன்மொழியப்பட்டனர். இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர் கு சுரேந்திரன் 13 வாக்குகளை பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டார்.
கூடுதலான வாக்குகளை பெற்ற குமாரசாமி சுரேந்திரன் என்பவர் தவிசாளராக இத்தால் தெரிவு செய்யப்படுகிறார்.
என்னை இந்த அவையிலே ஒரு தவிசாளராக ஆக்கிய எமது சக பிரதேச சபை உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட சிவராசா 12 வாக்குகளை பெற்று தோல்வியடைந்தார். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் 6 பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளாது நடுநிலை வகித்தனர். இதில் 7 உறுப்பினர்கள் வாக்களிக்கவில்லை.
கூடுதலான வாக்குகளை பெற்ற தியாகராசா தயாபரன் அவர்கள் உப தவிசாளராக இத்தால் நியமனம் செய்யப்படுகின்றார்.
இதில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் அதன் தலைவர் CVK Sivagnanam, முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன், ஈழமக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் பேச்சாளர் ரங்கேஸ்வரன் உட்பட பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இப்பொழுது தவிசாளராகிய நிலையிலே இந்த சபையிலே எல்லோரையும் ஒருங்கிணைத்து எமது பிரதேசத்தினுடைய அபிவிருத்திக்கும் மற்றும் முன்னேற்றத்துக்குமாக தொடர்ந்து பாடுபடுவேன் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து இருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சிக்கு நான் அத்துடன் எனக்காக வாக்களித்த எனது வட்டார மக்களுக்கும் எனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு எங்களுடைய உறுப்பினர்களை அந்தந்த உள்ளூராட்சி அளவிலே தெரிவு செய்த மக்களுக்கும், குறிப்பாக கரவெட்டி பிரதேச சபையிலே வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்த மக்களுக்கும், இப்பொழுது இந்த எங்களுடைய தவிசாளர் தெரிவிலே தவிசாளருக்கு ஆதரவாக வாக்களித்த அனைவருக்கும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லோரும்.
இந்த ஒரு வாக்கால தோற்றது தோல்வி அல்ல. அதை நாங்கள் தோல்வி என்று நினைச்சாலே அது மனத்துக்குரிய தோல்வியாக போய்விடும். இது எங்களுக்கு தோல்வி அல்ல, இது வெற்றியின் ஒரு படியாகத்தான் நாங்கள் கணிக்கிறோமே ஒழிய இது எங்களுக்கு தோல்வியும் அல்ல, எங்களுக்கு இழப்பும் அல்ல, எங்களுக்கு இது பின்னடைவும் அல்ல. எந்த சந்தர்ப்பத்திலும் இதை வலியுறுத்தி ஆணித்தரமாக தெளிவாக என்னால் சொல்ல முடியும்.
ரகசிய வாக்கெடுப்பு ஆரம்பமாக நடக்க அதில் நிச்சயமாக தமிழரசு கட்சியின் ஒரு உறுப்பினர் வாக்குத்தான் விழுந்திருக்கும். நாங்கள் எந்த பிரதேச சபையிலையும் எங்களோட தேசியம் சார்ந்த இணைஞ்சு வேலை செய்கிற அனைவரையும் தொடர்ந்து இணைந்து வேலை செய்யத்தான் முற்படுகிறோம். அவர்கள ஒரு ரகசிய இது எமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்குமென்று நாங்கள் நினைக்கிறோம். தொடர்ந்து மற்றும் பலரும் நம்முடன் இணையலாம். ஏனென்றால் சில சில கட்சிகளின் பதவி பிரச்சனைகள் அவையர் சம்பந்தமாக நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எங்களுக்குள் உள்வாங்கப்படலாம். எங்கள் கொள்கையுடன் இணைந்து செயற்படுவதற்கு நாங்களும் தயார். தொடர்ந்து எமது தலைவர் அதையே வலியுறுத்தி வருகின்றார். அபிவிருத்தி சம்பந்தமான ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நாங்கள் அனைவருடனும் இணைந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்திகளுக்கு வருகின்ற நிதிகளை சரியான முறையில் பங்கிட்டு அதை செய்யணும். ஏற்கனவே இங்கே ஆட்சி அமைக்கும் கட்சிகளும் அதனை வலியுறுத்த வேண்டும், அதனை இணைந்து செயற்பட வேண்டும் என்றது எமது பிரதான நோக்கு. நம்முடைய உறுப்பினர்கள் அனைவரும் அதற்கு உடன்படுவார்கள், ஒத்துக்கொள்வார்கள், தொடர்ந்து நம்முடைய கிராமிய அபிவிருத்தியை செய்வார்கள் என்று தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
பருத்தித்துறை பிரதேச சபையின் புதிய தவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் உதயகுமார் யுகதீஸ் போட்டியின்றி ஏகத் மனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை பிரதேச சபையின் தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் பருத்தித்துறை பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் இன்று நடைபெற்றது. 20 உறுப்பினர்களை கொண்ட பருத்தித்துறை பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி 9 ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியன தலா 4 ஆசனங்களையும் சுயேட்சை குழு 2 ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி 1 ஆசனத்தையும் கைப்பற்றியது. இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் முன்மொழியப்பட்ட உதயகுமார் யுகதீஸ் தவிசாளராகவும் பிரதி தவிசாளராக முன்மொழியப்பட்ட கனகரத்தினம் ஸ்ரீ கந்தரூபனும் ஏகமனதாக தெரிவாகியுள்ளனர். பருத்தித்துறை நகரசபையின் தவிசாளராக Vincent de Paul Douglas Paul தெரிவு செய்யப்பட்டுள்ளார். பகிரங்க வாக்கெடுப்பு நடத்தப்பட்டதில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் Vincent de Paul Douglas Paul 7-4 என்ற வாக்குகளில் வெற்றி பெற்றுள்ளார்.
பருத்தித்துறை நகர அபிவிருத்திக்காக ஒற்றுமையாக சக உறுப்பினர் ஒன்று கூட்டி பயணிப்போம் என்பதையும், வாக்களித்த மக்களுக்கு எதிராக செயற்பட மாட்டோம் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் சந்திரசேகரர், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் Vincent de Paul Douglas Paul ஆகிய இருவரும் முன்மொழியப்பட்டிருந்தனர். ஜீவநந்தினி பாபு தலைமையில் இடம்பெற்ற வாக்கெடுப்பில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி வெளிநடப்பு செய்தது. 3 உறுப்பினர்கள் நடுவு நிலை வகித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து உப தவிசாளர் தெரிவும் இடம்பெற்றது. இதில் 7-3 என்ற அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர் தேவசிகாமணி தேவேந்திரன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதில் பருத்தித்துறை நகரசபை செயலாளர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராச கஜேந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவாயிலிங்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி யாழ் மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் உட்பட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
வடமராட்சியினுடைய தலைநகராக இருந்தது. இந்த போரினால் சின்ன பின்னமாக இந்த நகரத்தை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இதே போல நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது பல நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதுபோல பருத்தித்துறை நகரசபை தலைவருக்கு உதவியாக நாங்கள் அனைவரும் இணைந்து செயற்பட்டு இந்த நகரத்தை முன்னேற்றுகிறது மாத்திரம் அவருடைய தந்தையார் துணை தவிசாளராக முதல் அமரர் வின்சென்ட் போல் ஐயா இருந்திருக்கிறார். இவருடைய டக்ளஸ் போலுடைய வெற்றி வின்சென்ட் போல் ஐயாவுடைய ஆத்மாவுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த வகையிலே இந்த பணிகள் தொடர்ந்து ஒற்றுமையாக முன்னெடுக்கப்படும். இனப்பிரச்சினை தீர்வுக்கு எல்லோரும் ஓரணியில் திரள நோக்கி எங்களுடைய பயணம் தொடரும்.
இன்றைய தினம் பருத்தித்துறை நகரசபை தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு உள்ளூராட்சி ஆணையாளருடைய தலைமையிலே இடம்பெற்றிருந்தது. இந்த தெரிவிலே எங்களுடைய தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இந்த தெரிவிலே பங்கு பெற்றிருந்தது. அதே நேரம் ஏனைய கட்சிகளும் பங்கு பெற்றிருந்தன. தமிழ் தேசிய பேரவை மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பிலே தவிசாளருக்குரிய வேட்பாளராக திரு வின்சென்ட் போல் டக்ளஸ் போல் அவர்களும், உப தவிசாளராக தேவ சிகாமணி தேவராஜன் அவர்களும் எங்களுடைய தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டிருந்தார்கள். நடைபெற்ற வாக்கெடுப்பிலே எங்களுடைய அணிக்கு 7 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. தவிசாளருக்கும் 7 வாக்குகள் கிடைக்கப்பெற்றிருந்தது. உபதவிசாளருக்கும் 7 வாக்குகள் கிடைக்கப்பெற்று எங்களுடைய முன்னணி தவிசாளர் உபதவிசாளர் ஆகிய 2 தெரிவுகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே முதலிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழ் தேசிய பேரவையினுடைய தலைவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த ரெண்டு தரப்பினுடைய கூட்டானது ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு கூட்டு. மிக நீண்ட காலமாக, குறிப்பாக கடந்த 15 வருடங்களாக தமிழ் தரப்புகள் ஒன்றுபட வேண்டும் என்ற கோரிக்கை தமிழ் மக்கள் மத்தியிலே வலுவாக முன்வைக்கப்பட்டு மிக கடுமையான விமர்சனங்களாகவும் எழுந்திருந்தது. அந்த விடயத்திலே மக்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படாத நிலைமையிலே விரக்தியடைந்த மக்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே இந்த கட்சிகளுக்கு ஒரு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய வாக்குகளை சிதறத்தக்கதாக வழங்கியிருந்தார்கள். சுயேட்சை குழுக்களுக்கும் கட்சிகளுக்கும் பரவலாக வழங்கியதன் மூலம் ஒரு மிக பெரும் நெருக்கடி ஒன்று தமிழ் தேசிய தளம் சந்தித்திருந்தது. இத்தகைய ஒரு சூழலிலே இந்த ஆபத்தை புரிந்து கொண்டு அனுர அரசாங்கம் கொண்டு வர இருப்பதாக அவர்களே அறிவித்திருக்கக்கூடிய நல்ல ரணில் மைத்திரி அரசாங்கம் தயாரித்த வரைவு, அது ஒரு ஒட்டியாட்சி வரைவு. அந்த வரைவை கொண்டு வந்து தான் ஒரு புதிய அரசியலமைப்பாக ஒப்பேற்றுவேன் என்று பகிரங்கமாக அவர் சிங்கள மக்களிடம் சொல்லி ஆணை பெற்று அதை செய்யப்போகிறேன் என்று தொடர்ந்தும் அவருடைய நீதியமைச்சர் சொல்லி வருகின்ற ஒரு சூழலிலே அந்த அரசியலமைப்பு ஒப்பேற்றப்பட்டால் தமிழ் மக்களுக்கு ஒரு பேராபத்தாக அமையும் என்ற யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் தமிழ் தேசிய பேரவையிலே அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகளும் நாங்கள் ஒரு கொள்கை ரீதியான ஒரு இணக்கத்திற்கு வர வேண்டும் என்று இணங்கிக் கொண்ட அடிப்படையிலே நாங்கள் கடந்த ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்றிலே நாங்கள் கைச்சாத்திட்டிருந்தோம். அந்த வகையிலே 13ஆம் திருத்தச் சட்டம் ஒற்றை ஆட்சிக்குட்பட்டது. அது தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலான ஒரு தீர்வை எட்டுவதற்கு அது இடையூறாக இருக்கின்ற காரணத்தினாலே அது ஒரு தீர்வு இல்லை என்பதனை தெளிவாக குறிப்பிட்டு, அதே நேரம் ரணில் மைத்திரி அரசாங்கத்திலே கொண்டுவரப்பட்ட வரைவு ஒரு ஒற்றையாட்சி வரைவு, அதை நிராகரிக்கிறோம் என்பதனையும் ஒற்றையாட்சிக்குட்பட்ட எந்த ஒரு வடிவிலான அரசியலமைப்பையும் நாங்கள் நிராகரிக்கிறோம் என்பதனையும் தெளிவாக குறிப்பிட்டு, தமிழர்களுடைய தேசம் இறைமை சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்ட அடிப்படையிலான ஒரு சமஷ்டி தீர்வு எட்டப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ஒரு கருத்துக்கு வந்த தரப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து அந்த ஒப்பந்தத்திலே கைச்சாத்திட்டிருந்தோம். அந்த வகையிலே அந்த இணக்கப்பாட்டுக்கு வந்த தரப்புகள் இணைந்து இன்று இந்த நகர சபையை கைப்பற்றி இருப்பது என்பது உண்மையிலே அது தமிழ் மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வெற்றி. இந்த இடத்திலே நாங்கள் எதிர்த்தரப்பில் நின்றவர்களையும் நாங்கள் அரவணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்று எங்களுடைய தவிசாளர் கௌரவ வின்சென்ட் போல் அவர்கள் தன்னுடைய ஆரம்ப கருத்திலே அங்கே சபையிலே தெரிவித்திருந்தார். அது எங்களுடைய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினதும் தமிழ் தேசிய பேரவையினதும் நிலைப்பாடு கூட அதுவாகத்தான் இருக்கிறது. அபிவிருத்தி விடயத்திலே மக்களுக்கு எந்த விதமான பாரபட்சங்களும் இருக்கக்கூடாது. ஒரு நியாயத்தின் அடிப்படையில் அந்த செயல்பாடுகள் நடைபெற வேண்டும். அதே நேரத்திலே நாங்கள் தமிழரசு கட்சியிடம் இந்த சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மீண்டும் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொல்லி சொன்னால், தயவு செய்து நீங்கள் ஒரு கொள்கை அடிப்படையிலான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாருங்கள். இந்த நல்ல ரணில் மைத்திரியோடு தயாரிக்க ரணில் மைத்திரி அரசாங்கம் கொண்டு வந்த வரைவு ஒரு ஒட்டியாட்சி வரைவு, அந்த வரைவை நிராகரிக்கிறோம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை நீங்களும் நாங்களும் வெளிப்படையாக எடுத்து ஒரு புள்ளியிலே நாங்கள் எல்லோரும் சந்தித்து முன்னோக்கி செல்வதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்றும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம்.